Hello மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் ஃப்ரை வந்து சிக்கன் டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் இது வந்து இந்த மீன் வந்து சிக்கன் சில்லி மாதிரியே இருந்ததுங்க. நான் ஃபிஷ் சில்லி போட்டதுக்கப்புறம் இதை சாப்பிடும்போது எனக்கு அப்படியே வந்து சிக்கன் சில்லி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்ததுங்க. அந்த மாதிரி இருந்தது. உண்மையாலுமே டேஸ்ட்டாகவும் இருந்தது. இது வந்து ஊளி மீன் என்னமோ சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சரி, நம்ம இனிமேல் வந்து நிறைய மீன் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கி ட்ரை பண்ணுறேன். நான் இதை வாங்கிட்டு இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்த உடனே நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. ஏன்னா அது கொஞ்சம் கட்டியாகணும். இந்த மீன் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குங்க. செதில் வந்து அந்த அந்த ஃப்ளஷ் வந்து ரொம்ப அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அதை வந்து கழுவும் போது எல்லாம் போயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி ஆனதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணேன். ஓரளவுக்கு லைட்டாக கட்டி ஆனதும் எடுத்து வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து நான் அதை வந்து இந்த மீனில் வந்து சென்டரில் ஒரே முள் தான் இருக்கும். அந்த முள்ளை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், முள்ளை மட்டும் எடுத்துட்டு ஃப்ளெஷ்ஷை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதை வந்து தொட்டு அமுக்குனாலே வந்து ரொம்ப அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் ஃப்ளெஷ்ஷு. ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. நான் அதை வந்து இது இப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த மசாலா தடவுறதுக்காக வந்து அதை வந்து நல்லா ஃப்ளெஷ்ஷாக இருக்கிற ஏதாவது முள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து நான் வந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மீன் வாங்கி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பயம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. முள் வந்து சுத்தமாகவே இல்லை, பயம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்து செஞ்சு கொடுக்கறது ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து வேக வச்சும் கொடுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் வந்து மசாலா போடுறதுக்கு வந்து சில்லி போடுறதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மீன் ஃப்ரை எடுத்துட்டேன். மீன் ஃப்ரை எடுத்துகிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சிக்கன் சில்லி பவுட்ரு இது கூட சேர்க்க போகிறோம். அதனால தான் சிக்கன் சில்லி டேஸ்ட் வருது. சிக்கன் சில்லி பவுட்ரை வந்து இது ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு இதில் நல்லா உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து பத்தலைங்கிறனால போட்டேன்.
இதை வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். அந்த மீன் உடையாமல் நல்லா மெதுவாக கலக்கணும். நான் பாருங்கள் எவ்வளோ மெதுவாக கலக்கிறேன்னு. நான் வீடியோவில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடாக இருக்க மாதிரி காட்டுறேன். ஆனால் வந்து நான் ரொம்ப சாஃப்டாக மெதுவாக கலக்கினேன். ஏன்னா மீன் வந்து தொட்டாலே அந்த உடஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்குது. நான் கலந்து வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து ஒரு 4 மணி நேரம் வச்சிடுறேன். நீங்கள் இதை வாங்கி சமைக்கணுன்னா ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும். கலக்கி வச்சுட்டு நான் ஒரு 4 மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேங்க. பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. நல்லா அந்த ஃப்ரீசர்லேருந்து முன்னாடியே எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் கட்டியெல்லாம் இதாகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன் இதை. பாருங்கள் போட்டோன்னே எப்படி இருக்குன்னு அந்த ஃப்ளஷ் வந்து ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்த்தோன்னே இனி அடுத்தடுத்த டைம் இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. அது மேலே வந்து ஒரு டெம்ப்ட் இருந்தது. இது வந்து அப்படியே வந்து இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னா கருவாடோட டேஸ்ட் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.